தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே பட்டாசு குடோனில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதில் இருவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சிவா வழங்கிட கேட்கலாம். சிவா, வணக்கம். மேலும் தகவல்கள் என்ன?
வணக்கம். பட்டுக்கோட்டை அருகே நாட்டு வெடி தயாரிக்கும் வெடி குடோனில் ஏற்பட்ட திடீர் வெடி விபத்தில் இரண்டு பேர் பலியான சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள நெய்வேலி தென்பாதி கிராமத்தில் இன்று அதிகாலை திடீரென பயங்கர சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் அந்த இடத்திற்கு சென்று பார்த்தபோது அங்கிருந்த வெடி குடோன் வெடித்து சிதறியும் அங்கு இருவர் உயிரிழந்திருப்பதும் தெரிய வந்தது. இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் காவல்துறை விரைந்து வந்து சம்பவ இடத்துக்கு பார்வையிட்டு அங்கு மேலும் வெடி எதுவும் உள்ளதா, இதனால் எதுவும் பாதிப்பு எதுவும் ஏற்பட வாய்ப்புள்ளதா என ஆய்வு செய்து அதன்படி பொதுமக்களை அப்பகுதியில் இருந்து அப்புறப்படுத்தினார். இது இந்த சம்பவம் எப்படி நடந்தது என்பது பற்றி பட்டுக்கோட்டை திருவோணம் வட்டாட்சியர் சுந்தரமூர்த்தி மற்றும் ஒரத்தநாடு டிஎஸ்பி கார்த்திகேயன் ஆகியோர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்த இந்த வெடி விபத்தில் இறந்த கருப்பையா மற்றும் ரியாஸ் ஆகியோரது உடல் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த வெடி விபத்து சம்பவம் இந்த வெடி விபத்து தொடர்பாக இப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவா.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.